ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மிஸ்டர் ஸ்கிரீன் விஜி சேனல் எப்போதும் நம்பிக்கையுடன் இருங்கள் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள் விநாயகர் அருளில்லாமல் எதுவும் ஆரம்பிக்க முடியாது அவர்தான் இடர்களை நீக்குபவர் ஞானத்தை தருபவர் எல்லா வழிகளையும் திறப்பவர் என்று நாம் பக்தியுடன் விநாயகரின் நூற்றி எட்டு போற்றி ஜெபிக்கப் போகிறோம் அவரது அருள் எப்போதும் நம்முடன் நிலைத்திருக்கட்டும் ஓம் விநாயகனை போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனைப் போற்றி ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனை போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனை போற்றி ஓம் அமிர்த கணேசா போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனை போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனைப் போற்றி ஓம் ஆனை முகத்தோனை போற்றி ஓம் ஆறுமுகன் சோதரனைப் போற்றி ஓம் மூலமே போற்றி ஓம் ஆனந்த உருவே போற்றி ஓம் ஆபத் சகாயா போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரைக் கலைவோனைப் போற்றி ஓம் ஈசன் மகனே போற்றி ஓம் ஈகை உருவே போற்றி ஓம் உண்மை வடிவே போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் ஊரும் கழிப்பே போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் எளியவனை போற்றி ஓம் எந்தையே போற்றி ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி ஓம் ஏழை பங்காளனை போற்றி ஓம் ஏற்றம் அளிப்பவனை போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐங்கரனே போற்றி ஓம் ஒப்பிலாதவனே போற்றி ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி ஓம் ஒளிமய உருவே போற்றி ஓம் அவ்வை கருளியவனே போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி ஓம் கணேசனே போற்றி ஓம் கணநாயகனே போற்றி ஓம் கண்ணீர் படுபவனே போற்றி ஓம் கலியுகநாதனே போற்றி ஓம் கற்பகத் தருவே போற்றி ஓம் கந்தனுக்கு தவியவனே போற்றி ஓம் கிருபா நிதியே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனைப் போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் குணநிதியே போற்றி ஓம் குற்றம் பொறுப்போனே போற்றி ஓம் கூவிட வருவோய் போற்றி ஓம் கூத்தன் மகனே போற்றி ஓம் கொல்லை கொள்வோனே போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி ஓம் கோனே போற்றி ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி ஓம் சடுதியில் வருபவனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி ஓம் சங்கடஹரனே போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி ஓம் சிறிய கண்ணோனே போற்றி ஓம் சித்தம் கவர்ந்தோனே போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி ஓம் சுந்தர வடிவே போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞான முதல்வனே போற்றி ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி ஓம் தந்தத்தால் எழுதியவனே போற்றி ஓம் தும்பிக்கை உடையாய் போற்றி ஓம் துயர் துடைப்பவனே போற்றி ஓம் தெருவெல்லாம் காப்பவனை போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தொந்தி விநாயகனே போற்றி ஓம் தொழுவோ நாயகனை போற்றி ஓம் தோணியே போற்றி ஓம் தோன்றலே போற்றி ஓம் நம்பியே போற்றி ஓம் நாதனை போற்றி ஓம் நீரணிந்தவனைப் போற்றி ஓம் நீர்க்கரை அமர்ந்தவனே போற்றி ஓம் பழத்தை வென்றவனைப் போற்றி ஓம் பாரதம் எழுதியவனைப் போற்றி ஓம் பரம்பொருளைப் போற்றி ஓம் பரிபூரணனை போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பிள்ளையாரைப் போற்றி ஓம் பிள்ளையார் பட்டியானே போற்றி ஓம் பிறவி பிணி தீர்ப்பவனைப் போற்றி ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி ஓம் புதுமை வடிவே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் பெரிய உடலோனே போற்றி ஓம் பேரருளாளனே போற்றி ஓம் பேதம் அறுப்போனே போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி ஓம் மகிமையளிப்பவனே போற்றி ஓம் மகா கணபதியே போற்றி ஓம் மகேஸ்வரனே போற்றி ஓம் முக்குருணி விநாயகனை போற்றி ஓம் முதலில் வணங்கப்படுவோனை போற்றி ஓம் முறக்காதோனே போற்றி ஓம் முழுமுதற் கடவுளே போற்றி ஓம் முக்கணன் மகனே போற்றி ஓம் முக்காலம் அறிந்தானை போற்றி ஓம் மூத்தோனை போற்றி ஓம் மூஞ்சுரு வாகனனே போற்றி ஓம் வல்லப கணபதியே போற்றி ஓம் நாயகனே போற்றி ஓம் விக்னேஸ்வரனே போற்றி ஓம் வியாசன் சேவகனே போற்றி ஓம் விடலைக்காய் ஏற்பவனே போற்றி ஓம் வெற்றி எளிப்பவனே போற்றி விநாயகர் நூற்றி எட்டு போற்றி நிறைவு பெற்றது இவ்வாறு மனம் ஒருமித்து ஜெபித்தால் நமது வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கி அறிவும் ஆரோக்கியமும் ஐஸ்வரியமும் பெருகும் விநாயகர் அருள் எப்போதும் நம்மையும் நமது குடும்பத்தையும் இல்லத்தையும் காத்தருளட்டும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பி பாசிட்டிவ் பி ஹேப்பி எப்போதும் நம்பிக்கையுடன் இருங்கள் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்